ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவ மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்க உன் அப்பா உன் வீட்டு வாசற்படி தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, ஒரு நல்ல முடிவிற்காக காத்திருக்கிறாய் அல்லவா? உனக்கு சாதகமாக அந்த முடிவு அமையப் போகிறது. உன் நெஞ்சில் இருக்கும் பாரங்களையும் சுமைகளையும் அத்தனையும் இறக்கி வைக்கவே உன் அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ அதை பற்றி அறியாமல் மறுபடியும் உன் துன்பத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிறாய். நீ சற்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் தங்கமே, அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து வைக்க நானே வருவேன் என்பதை விட யாரையாவது அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே என் தங்கமே. நீ நன்றாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டனதல்லவா? இப்போது உனக்கான அனைத்து வேலைகளையும் நான் முடித்து விட்டேன். சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் வசந்த காலம் வரப்போகிறது. எனக்கு யாரும் இல்லை என நீ நினைக்காதே என் தங்கமே. உனக்கென உன் அப்பா எப்பொழுதும் நான் இருக்கிறேன். விரைவில் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை நான் காட்டுவேன். தனிமையின் பாரம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கே என வாழ பழகிக்கொள். அதை விட்டுவிட்டு உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீரை துடைத்துக்கொள், நிம்மதியாக இரு. உனக்குள் இருக்கும் கஷ்டங்களை மறைத்து கொண்டு வெளியில் சந்தோஷமாக இருப்பதைப் போல நடித்து கொண்டிருக்கிறாய். யாரும் கண்டுபிடிக்கவில்லை என நீ நினைக்காதே தங்கமே. உன் அப்பா நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய நான் ஆரம்பித்து விட்டேன். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். அனைவரின் முன்பும் நீ தோற்றுவிட்டேன் என்று அழாதே என் தங்கமே. என் பிள்ளையாகிய நீ சாதிக்கப் போகின்றாய். சாதிக்க மட்டுமே பிறந்தவர் நீ. விழுந்தால் அழாதே தங்கமே, எழுந்திரு. தோற்றால் புலம்பாதே. உன்னை யாரேனும் கிண்டல் அடித்தால் கலங்காதே. நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையாலும் உன் உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ தீர்க்கமாக நம்பிக்கொள். கிடைக்க சற்று தாமதமாகலாம், ஆனால் தவறாமல் உனக்கு கிடைக்கும். எப்பொழுதெல்லாம் உனக்குள் நம்பிக்கை குறைகின்ற சூழல் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் நீ என்னை நினைத்துக்கொள். என் மேல் பாரத்தை போட்டு உனக்குள் உன் இலக்கை அடைவதற்கான செயலை நீ துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கும் நான் அதற்கு மேல் ஆக வேண்டிய காரியத்தை நான் பார்த்து கொள்கிறேன். அதற்கு மாறாக என் அப்பாவிற்காக நான் எவ்வளவு செய்கின்றேன், ஆனால் அவர் எனக்காக எதுவும் செய்யவில்லையே என்று நீ புலம்பிக் கொள்ளாதே. உனக்கான நன்மையை நான் கட்டாயம் செய்தே தீர்வேன். நான் உன்னிடம் வாக்களித்த அனைத்தும் விரைவில் நடக்கப் போகிறது. ஒருவன் அவன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாலும் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் நான் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். இது நாள் வரை நான் உனக்கு காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவிலானவையே. இனிமேல் உன் வாழ்வில் அடுத்தடுத்து அழகிய வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகிறது. இதை உன் மனதில் நன்றாக பதிய வைத்துக்கொள். உனக்கு விரும்பிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி ஆகிய இவற்றையுமே நான் வழங்கப் போகிறேன். இன்றிலிருந்து உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. உடல், மனம், மனம் ரீதியான அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்தே நீங்கும். இனி நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழப்போகின்றாய். அப்பா, நான் கடனில் இருக்கின்றேன், என்னை கடன் சூழ்ந்து பாடாய்படுத்துகின்றது என்று வேண்டிக் கொண்டாய் அல்லவா? அவை அனைத்தும் உன்னிடமிருந்து விலகப் போகின்றது. குழம்பாதே தங்கமே, உனக்கான செம்மையான வாழ்க்கை ஒன்று வரப்போகிறது. அப்பொழுது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடயம் தெரியாமல் மறைய போகின்றது. இந்த நிலையற்ற உலகத்தில் எதுவுமே இல்லை என் தங்கமே. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வழிவகுக்கிறது. கவலைப்படாதே என் செல்லமே, இதுவும் கடந்து போகும். என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு சில கண்ணீர் துளிகள் கூட வீண் போகவில்லை. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றுவேன். நீ நினைத்த அனைத்து வேலைகளும் ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட அனைத்து துன்பங்களுமே இன்றோடு முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் அத்தனை அடிக்கும் வெற்றி உண்டு. அந்த வெற்றியில் உனக்கு சந்தோஷம் உண்டு என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், கவனமாக கேள். ஒவ்வொரு பிறவியிலும் கடந்து வந்த ஆன்மா மறுபிறவியில் வீடு பேரை அடைய வேண்டும். அந்த பிறவி அந்த ஆன்மாவிற்கு கடைசி பிறவியாக இருக்கும். அந்த நேரத்தில் நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க இருக்கும். இவைகளை நான் உனக்கு உணர்த்தும் காரணம், நீ என்னுடைய பிள்ளை. கவலையை விடு. உனக்கு வந்த வழி வந்த இடம் தெரியாமல் போக நான் செய்யுவேன். பொழுது இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உன் பயத்தை முதலில் தூக்கி எறி. அதுதான் உனக்கான முதல் எதிரி. நீ மகிழ்ச்சி எனும் மழையில் நனைய போகின்றாய். எந்த ஒரு ரூபத்திலும் வந்து நிச்சயம் உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். எந்த ஒரு ஆபத்தையுமே உன்னை நான் நெருங்க விட மாட்டேன். உனக்கான எல்லா கஷ்டங்களும் முடிந்து விட்டது. நீ பெரிய அளவில் வெற்றியடைய போகின்றாய். நீ நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள உன் அப்பா நான் இருக்கிறேன். விதியை உனக்கு எதிராக சதி செய்தாலும் நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே இருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை வெற்றியடைய செய்வேன். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று நீ கலங்காதே. அனைத்திற்கும் ஒரு நாள் நிச்சயம் காலம் பதில் சொல்லும்.
உன்னுடன் எப்பொழுதும் நான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். ஒரு நாளும் நீ தாழ்ந்து போகும் அளவிற்கு நான் விடமாட்டேன். நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. உன்னுடைய அருமை இப்பொழுது உனக்கு புரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமாகவே அமையும். அப்பொழுதே நீ நினைத்த வாழ்க்கை, வரன், காலம் இவை அனைத்தும் சுகமாக அமையும். இது உன் அப்பாவின் வாக்கு. இனி உனக்கு எப்பொழுதும் நல்லதாகவே அமையட்டும். நான் உனக்காக துணை நிற்கின்றேன். கஷ்டம் வரும் வேளையில் என் நாமத்தை மட்டுமே நீ உச்சரித்துப்பார். இனி உனக்கு கஷ்டங்கள் என்பதே வராது. நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன்?